aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் நந்தா.
இந்த israel hamas இடையே நடந்த போர் குறித்து நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். அந்த வகையில் அந்த போர் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் அல்லது israel அடிபணியும், இது ரெண்டு தான் நீங்கள் முதல்ல இருந்து சொன்னது. அதுபோல் israel அடிபணிகிற மாதிரி இல்லை, மீண்டும் வம்புக்கு இழுக்கிறது பலரை அப்படிங்கும் பொழுது இந்த போர் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறதாங்கிற ஒரு கேள்வி தான். ஏன்னா இங்கு அமெரிக்காவும் இப்போ போரில் ஒரு இடத்தில் தாக்குதல் நடத்தியதாக தகவல்கள் வந்திருக்கு. இப்போ போர் என்ன நிலவரத்தில் இருக்குது சார் முதல்ல?
போர் என்ன நிலவரத்தில் இருக்குன்னா, அங்கே தரைப்படை வாபஸ் வாங்கிட்டாங்க எல்லோரும் மூணு நாளாக தரைப்படை முற்றிலுமாக வாபஸ் வாங்கிட்டு இப்போ ட்ரோன் தாக்குதலும் அமெரிக்காவிலிருந்து வந்திருக்கக்கூடிய ராக்கெட்டுகள் அதுன்னு வந்திருக்கு. அது மாதிரி விமானப்படை தாக்குதலும் ராக்கெட் தாக்குதலையும் நடத்துவதற்கு முடிவு செய்திருக்காங்க. அதன் அடிப்படையில் இப்போ வந்து தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து என்னென்னா, இப்போது ஹமாஸை பொறுத்தளவுக்கு அவர்களும் எதிர்த்தாக்குதல் நடத்துவதற்கான எல்லா வழிவகைகளையும் செய்து வச்சுருக்காங்க. ஈரான் வந்து உள்ளே புகுந்து தற்கொலை படை தாக்குதலை டெல் அவீவ்லேயே நடத்திக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மூன்று மொசாத்தை சேர்ந்த தளபதிகள் கார் பாம்பு வைத்து கொல்லப்பட்டிருக்காங்க இந்த இரண்டு மூன்று நாட்களில். ஏன்னா அவர்களுடைய தளபதி கொல்லப்பட்டதுனால, ஈரானுடைய தளபதி சிரியாவில் வைத்து டமாஸ்கஸில் தாக்கி கொன்னதுனால அவர்கள் பதில் தாக்குதல் நடத்தி இவர்கள் மூன்று பேரை கொன்றிருக்காங்க இன்றைக்கி வரைக்கும். அப்படி தான் இது போயிட்டுருக்கு. இனி பார்த்தீங்க அப்படின்னா இந்த போர் எதுவரை போகும் அப்படின்ற இது வந்து இப்போ வேறு ரூபம் எடுத்திருக்கு. முதல்ல தரைப்படை தாக்குதல் அது இது அப்படி இப்படி போயிட்டு இருந்தது இல்லையா, இப்போ வந்து வேறு ரூபம் எடுத்திருக்கு போர். ஸோ இது அப்படியே போயிட்டுருக்கு.
சரி, இப்போ நீங்கள் சொன்னது போல் சிரியாவில் வைத்து ஈரானுடைய புரட்சிப்படை தளபதி அவர்களை வந்து கொல்றாங்க. அடுத்த கணமே இஸ்ரேலுக்குள்ளே புகுந்து இவர்களுடைய சார்ந்த ஒரு படை. அப்போ israel முழுக்க ஊடுருவி இருக்காங்க ஈரானியர்கள் அன்று இவர்களுடைய படைகள். அப்படி தானே சார் இதை எடுத்துக்கணும்?
அப்படி தான் பார்க்க முடியும். ஏன்னா இஸ்ரேலுக்குள்ளே போயிட்டு அவன் வந்து யாரும் கிடையாது, அது ஒரு பெரிய தளபதிலாம் கிடையாதுன்னு சொல்லிகிட்டு இருக்கான். ஆனால் இவர்கள் எப்படி டேட்டா எடுக்காமல் இது பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது, கார் பாம் வைத்து இஸ்ரேலுக்குள்ளேயே போய், அது டெல்லவீவ், இப்போ அது அது டெல்லவீவ் கிடையாது, நெதன்யா நெதன்யான்ற நகரம். ஸோ அங்கே போய் தாக்கியிருக்காங்கன்னா அப்போ ஏற்கனவே இவர்கள் ஆட்கள் உள்ளே இருக்காங்கன்னு தான் அர்த்தம்.
இப்போ ஆல்ரெடி இந்த ஆரம்பத்தில் சொன்னது மொசாட் வந்து முற்றிலும் தோல்வி அடைந்த ஒரு உளவு. இப்போ இப்போ இந்த சம்பவம் கூட பார்க்கும் பொழுது அப்போ எதையுமே கவனிக்க தவறிய ஒரு அரசாக தான் தற்பொழுது நிற்குது israel.
கவனிக்கப்படுற அரசான்னு இல்லை, வீக் ஆகிட்டாங்க. நல்லா அறிவுபூர்வமாக வேலை செய்கிறவனை பூரா எதையாவது பழி வாங்கி ஒழிச்சு கட்டின்னு எல்லாருக்கும் எல்லா இடத்தையும் கொடுக்க முடியாது. அது சிக்கலான நேரம் வரும்போது மாட்டிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி தான் அது எல்லா தொழில்லையும் உள்ளது தான். சில ஜால்ரா போடுறவன் போனவன் வந்தவனெல்லாம் வந்து வளர்த்து விட்ருவாங்க, திறமையான ஆட்கள் பாதிக்கப்படுவான். அப்படி இருக்கும்போது என்னைக்காவது ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இப்படி மாட்டோம். அந்த வகையில் இப்போ இஸ்ரேலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொசாத்தில் த எடுத்த உடனே ஏழாம் தேதி சம்பவத்துக்கு முடிஞ்சு எட்டு ஒன்பதாம் தேதியே நெத்தன்யாகு மொசாத்தை தான் முதல்ல குற்றம் சாட்டினார். உளவு பிரிவோட மிகப்பெரிய தோல்வி தான் அந்த தாக்குதலுக்கு காரணம்னா. அதுக்கப்புறம் இல்லை இல்லை நான் அப்படி சொல்ல இப்படி சொல்லணும்னு வாபஸ் வாங்கிட்டார். ஏன்னா அவங்களே வேறு போட்டு போட்டு தள்ளிடுவாங்க, புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி இப்போ அந்த அரசே அந்த நாட்டுடைய பிரதமரே வந்து மொசாத் தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு சொன்னதுக்கப்புறம் அப்புறம் யாரும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு ஒருத்தர் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தொடர்ந்து இது போயிட்டு தான் இருக்குது. இப்போ இப்போ என்னென்னா அவங்களே கொல்லப்படும் போது இவர்கள் ஏறி அடித்து பலரை கொன்ற காலம் போய் இவர்கள் தலைவர்களை பாதுகாக்க தவறிய, மக்களை பாதுகாக்க தவறிய, israel மக்களை பாதுகாக்க தவறியது போய் இப்போ இவங்க மேலேயே அடி விழுந்து சாகிறான் அப்படின்னும் போது மொசாத் மொத்தமாக முடிஞ்சிருச்சு, மொசாத்துக்கு முடிவு காலம் முடிவுரை எழுதிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா மொசாத்து ஈரானுடைய தளபதி சிரியாவில் வச்சு டமாஸ்கஸ் கொன்ன போது திருப்பியும் மொசாத் வந்து திறமையாக உயிர் தெழுதோ அப்படின்றதுனா அப்படின்னு பார்க்கப்பட்ட நேரத்தில் அவர்களே போட்டு தள்ளியிருப்பது வந்து இது அவருடைய வீக்னஸை தான் காட்டுது. இஸ்ரேலோட டோட்டல் வீக்னஸை இது வந்து உலகம் முழுவதும் பறைசாட்டுது. அவங்க பிஸ்னஸே அவுட். அவங்களோட வியாபார ஆயுத வியாபாரத்தை மட்டும் இல்லாமல் கப்பல்களை பதிவு செய்து உலகம் முழுவதும் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்த தொழிலையும் இப்போ ஹவுதிக்கள் முடிச்சு விட்டாங்க. இஸ்ரேலோட பேரோ ஏதோ பார்ட்னரோ இருந்தால் கூட அவன் கப்பல் இந்த பக்கம் வரக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு செயலை செஞ்சதுனால இப்போ டோட்டலாக அவங்களுடைய பொருளாதாரமே மிகப்பெரிய அளவில் பின்தங்கி போய் முடிவுரை எழுதப்பட்டு விட்டதுன்னு சொல்லலாம்.
அமெரிக்காவோட நிலைப்பாடு தான் இந்த போரில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது. ஏன்னா அமெரிக்கா இஸ்ரேலுக்கு மறைமுகமாக எல்லாமே உதவி செஞ்சுட்டு இருக்காங்க பொழுது ஒரு தற்காலிக போர் நிறுத்தத்துக்கெல்லாம் குரல் கொடுத்தாங்க. அதற்கு பிறகு ஆனால் அவர்கள் மீண்டும் இப்போ ஈராக்கில் அமெரிக்கா நேரடியாக அட்டாக்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி. இப்போ நேரடியாக அமெரிக்கா வந்து போரில் ஈடுபட போகிறாங்கிறதுக்கான எடுத்துக்கலாமா, அல்லது இஸ்ரேலை முழு ஆயுத கொடுத்து பேக்கப் பண்ணுறாங்கன்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா இப்போ நீங்கள் சொன்னது போல் வான்வழி தாக்குதலுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களையும் கொடுத்து வந்திருக்காங்கன்னு சொன்னீங்களே சார்.
அதான் இப்போ வந்திருக்கு. அங்கேருந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த தகவல் கசிய ஆரம்பித்தது. சில செய்தித்தாள்களில் அது செய்தியாக வந்தது. என்னென்னா, அமெரிக்கா வந்து பெரிய அளவிலான வான்வெளி தாக்குதலுக்கு தேவையான ராக்கெட்டுகளையும், ஏன்னா அவர்கள்ட்ட எல்லாமே தீர்ந்து போச்சு, தோற்று கொண்டு இருக்கிறான், பின்னடைவாகிட்டு இருக்கான். அமெரிக்க மக்களும் சரி, அமெரிக்க செனட் சபையும் சரி, இஸ்ரேலுக்கு வந்து இராணுவ உதவியை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு ஒரு முடிவை எடுத்திருக்காங்க ஒரு மாதத்துக்கு முன்னாடியே. எந்த வகையிலையும் அவர்களுக்கு பண உதவியும் செய்யக்கூடாது. அந்த பண உதவி செய்தாலும் அவர்கள் கட்டுமானத்திற்கோ வளர்ச்சிக்கோ பண்ணலாமே தவிர அவர்கள் ஹமாஸோட போடுற சண்டைக்காக நம்ம பணத்தை கொடுத்து வீணாக்கக்கூடாது, நம்ம வீரர்களை அங்கே அனுப்பக்கூடாது, அவர்களுக்கு ஆயுதம் நம்ம செலவில் கொடுக்கக்கூடாதுன்னெலாம் ஏற்கனவே மக்கள் எல்லாமே இருக்காங்க. அங்கே எலெக்ஷன் வர போகிறதுனால அமெரிக்காவில் அதை கேட்டு தான் ஆகணும் பைடன். ஸோ பைடனுக்கே ஒரு பின்னடைவு தான் இது. இந்த நிலையில் தெரியாமல் ராஜதந்திர ரீதியில் சில ஆயுதங்களை அனுப்பியிருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. அது தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே ட்ரோனில் சவுத் லெபனா சவுத் Gaza வில் தாக்குதல் நடத்தி ஒரு மருத்துவமனையை போட்டு தந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரே நாளில் வடக்கு Gaza நடந்த தாக்குதல் நூற்றி முப்பத்தேழு பேர் கொல்லப்பட்டார்கள், பொதுமக்கள் எல்லாம் சேர்த்து. கேட்டால் ஹமாஸ் கணக்கில் எழுதிட்டாங்க அதை, ஹமாஸ் தான் செத்துட்டாங்கன்னு. அப்படி இல்லை, மக்களை கொண்டு விட்டாங்க.
இப்படி வந்து வான்வெளி தாக்குதல், ராக்கெட் தாக்குதலை மட்டும் நடத்திக்கலாம். உள்ளே போனால் நம்ம அடி வாங்கி மிகப்பெரிய பேரிழப்பு, கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட israel இராணுவத்தினர் செத்துட்டாங்க. அது அந்த இராணுவத்தில் உள்ளவங்களுடைய நான்கில் ஒரு பங்கு பேர் செத்து போயிட்டாங்கன்னா பார்த்துங்க,
ஒட்டுமொத்த israel இராணுவத்தில் நான்கில் ஒரு பங்கு இறந்துவிட்டார்.
இறந்து விட்டார்கள்.
ஆனால் நெதன்யாகு திருப்பி இராணுவ வீரர்களை சந்திச்சு ஒரு புகைப்படம் விட்டிருந்தாங்க.
அப்படிங்க
அவர்களுக்கு இழப்பே இல்லாதது போலவே வெளியில தோற்றம்.
அப்படி தான் அடி வாங்கினாலும் சொல்லி வடிவேல் காமெடி மாதிரி தான், எவ்வளோ நேரம் தான் நான் வலி வலிக்காத மாதிரி நடிக்கிறதுன்ற மாதிரி டோட்டலாக முடிஞ்சு போயிட்டாங்க. இருந்தாலும் ஃபோட்டோ எடுத்து பில்டப் கொடுத்து விளம்பரம் கொடுத்து மீடியாவுக்கு காசு கொடுத்து இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ அமெரிக்கா அந்த அமெரிக்கா பேக்கப் கொடுக்குது அப்படின்னு வான்வெளி தாக்குதல் இப்போ மீண்டும் தரைப்படை வாபஸ் பெறப்பட்டது. ஒரு கூடிய ஒரு வான் தாக்குதல் தொடர்ந்து இருக்கா சார் இப்போ அங்கே?
வான் தாக்குதல் நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி கூட ஒரு ரெண்டு மூணு இடத்துல ராக்கெட் அடிச்சிருக்காங்க. பட் ஆனால் அது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. முதல்ல ஏழாம் தேதி போர் தொடங்கினோடனே பார்த்தீங்க அப்படின்னா கட்டிடங்களையே சிதைக்கும் அளவிற்கான ராக்கெட்டுகள்லாம் வீசினாங்க. வீசி இப்போ கட்டிடங்களே தரைமட்டமாக்குனாங்க, பல கட்டிடங்களை நிர்மூலமாக்குனாங்க. அந்த மாதிரி தாக்குதல்கள் இப்போ ஏன் நடத்தலைன்னா அவர்கள்ட்ட ஆயுதம் தீர்ந்து போச்சு அப்படின்றது தான் ஒரு இதாக இருக்குது. ஸோ அதனால் மீண்டும் அமெரிக்கா வந்து மறைமுகமாக கொடுத்தா அவர்கள் தாக்குவார்கள். ஆனால் வந்து அதற்கு ஈரானும் இப்போ உள்ளே பூந்து அடிக்கிறதுக்கு தயாராகி வருது.
அதான் சார், இந்த ஈரான் அப்படிங்கும்போது தான் இவங்க நெதன்யாகு சொன்னார், லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுக்கு வந்து எச்சரிக்கை கொடுக்குறேன், இல்லைனா லெபனான் மிகப்பெரிய ஒரு பேரிழப்பை சந்திக்கணும்னு சொன்னார். ஆனால் இப்போ ஈரானுடைய புரட்சிப்படை தளபதியை கொன்னதுக்கப்புறம் ஈரானும் போரில் இறங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை தள்ளிட்டு இருக்காங்களே சார். இப்போ ஈரானுடைய வருகை இஸ்ரேலுக்கு இன்னும் எவ்வளோ பெரிய ஒரு பாதி?
பெரிய நெருக்கடி தான், பெரிய நெருக்கடி தான். israel வந்து முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில் இருக்குது. israel இதுலேருந்து எந்திரிச்சு வர்றது அமெரிக்கா பேக்கப் பண்ணி பெரிய அளவில் பண உதவி செஞ்சு அவங்களை தூக்கி விட்டாலே இன்னும் ஒரு வருஷம் மினிமம் ஆகும். அமெரிக்கா பண உதவி செய்யலை, அமெரிக்கா உதவியே ஸ்டாப் பண்ணிடுச்சுன்னா இவங்க ஒரு பத்து வருஷம் ஆகும் எந்திரிச்சு வர்றதுக்கு. ஸோ அந்த மாதிரி நிலை. நான் port close, airport close, business close, இவர்களுக்கு தேவையான பொருட்கள் வரவு செலவு பண்ணக்கூடிய வழிகளை அடைக்கப்பட்டிருக்கு, பொருளாதார வீக் ஆகிட்டுருக்கு, பணப்புழக்கம் வந்து பெரிய அளவில் இதாகிட்டுருக்கு. அதே மாதிரி விலைவாசி உயர்வு உச்சத்தை தொட்டிருக்கு இஸ்ரேலில். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர்களுக்கு வந்து சுற்றுலாத்துறையில் தான் பெரிய அளவில் வருமானம். ஏன்னா மூன்று மதத்துடைய தலைமையிடம் அங்கே இருக்குது, அல் அக்ஸா மாஸ்க் அங்கே இருக்குது, இயேசு பிறந்த இடம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சர்ச் அங்கே இருக்குது. ஸோ இவ்வளோ இடத்துக்கு இப்போ வருஷம் பூரா ஆட்கள் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க, பார்க்குறதுக்கு டூரிஸ்ட் வந்துகிட்டே இருப்பாங்க. இப்போ யாருமே வர்றதில்லை அப்படிங்கும்போது அது ஒரு மிகப்பெரிய லாஸ். அது இப்படி எல்லா வகையிலையும் israel லாஸை சந்திச்சு தான் இருக்குது. மூணு முனையிலுமிருந்தும் இவர்கள் இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆயுதத்தை வைத்து தாக்கி கொண்டு அவர்களே வந்து கட்டுப்படுத்தி வச்சுருக்காங்கன்னு தான் சொல்லலாம்.
இப்போ பொருளாதார ரீதியாக இஸ்ரேலுக்கு ஒரு பேரிழப்பு, அது மறக்க முடியாது. ஆனால் இந்த இந்த புறம் அதாவது பாலஸ்தீனர்கள் பலர் இறந்து போயிட்டுருக்காங்க. கிறிஸ்துமஸ் நிகழ்வன்று கூட அகதிகள் முகாம் மீது குண்டு வீசி ஒட்டுமொத்தமாக அழித்தார்கள். இப்படி இழப்பு போய்கிட்டே இருக்குது. இப்போ அமெரிக்காவுடைய வருகை, ஈரானுடைய குரல் இப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது இது அடுத்த கட்டமாக ஒரு போர் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமாக ஜனவரிக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வேறு ரூபம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த போரில் என்னென்னா இது முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரியே போகல. இது எந்த நேரத்தில் வேறு ரூபம் எடுக்கும், எப்படி வெடிக்கும், இது உலக போராக மாறுமா, இல்லை நான்கு ஐந்து நாடுகள் நான்கு ஐந்து நாடுகள் மாறி மாறி மோதிக்குவானான்ற நிலை இன்னும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது.
ம்
இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. இதுக்கிடையில் ஹமாஸ் தாக்குதலை நடத்தி கொண்டு தான் இருக்குது, ஹவுதிஸ் தாக்குதலை நடத்தி கொண்டு தான் இருக்காங்க, அமெரிக்கா கப்பல் மேலேயே ட்ரோனை அடித்து தாக்குதல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அமெரிக்காவுக்கு நடந்ததே இல்லை. இதெல்லாம் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய கேவலம். ஈராக்கில் இருக்க அமெரிக்கா பேஸில் அடித்து இது பண்ணி அதை நாசப்படுத்திருக்காங்க. எத்தனை பேர் செத்தாங்கன்னு அவர்கள் இதுவரை சொல்லலை. அதனால் அமெரிக்காவே வந்து ரொம்ப ரொம்ப வீக்காக போயிடுச்சு, இவ்வளோதானா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ அமெரிக்கா வந்து கிட்டத்தட்ட அங்கேயே அவர்களுக்கான சூழல்ங்கிறதே வேறையா இருக்குது, அரசியல் சூழல். அப்படி இருக்கும்போது மறைமுகமாக உதவி செய்கிறாங்க. இங்கு ரஷ்யா, ஏன்னா இப்போ அமெரிக்கா வந்து மறைமுகமாக உதவி செய்யும்போது ரஷ்யா சற்று அமைதியாக இருக்குது. ப புதின் வந்து அந்த கடைசி அதற்கு பிறகு எந்த ஒரு பெரிய ஒரு வார்த்தைகளையும் கொடுக்கல, ம அமைதியாகவே இருக்காங்களே சார், அவருடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
அவன் அமைதியானா இல்லையே. முந்தா நாள் நடந்த கூட்டத்தில் பிரிக்ஸு தான் அடுத்து இது மாதிரி ஜி செவன் மாதிரி பிரிக்ஸு தான் வந்து இந்த உலகத்தை மாற்றி அமைக்க போகுது, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar ட்ட சொல்லியிருக்காரு. அங்கே உள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசியிருக்கார். jaishankar சந்தித்ததுக்கப்புறம் பிரிக்ஸை பற்றி சொல்லியிருக்காங்க. சொல்லி இந்த மாதிரி அடுத்து நம்ம தான் ஆள போகிறோம், நம்ம தான் அதை மாற்றி அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து ஒழுங்காக அதிலிருந்து என்னென்னு பாருங்கள் அப்படின்னா, பிரிக்ஸுன்றது ஐந்து நாடுகள் கொண்டது தான். South Africa, Russia, China, India, அப்புறம் வந்து இது நம்ம பிரேசில்.
பிரேசில்.
அப்போ வந்து என்ன அப்படின்னா இதுதான் மேலே வரணும், அதுக்கான வேலையை தான் நான் பார்த்துட்ருக்கோம், அதுக்கான வேலையை பா பிரிக்ஸு பார்த்துட்ருக்கு, அதை ஒழுங்காக அதில் இருங்கன்ற மாதிரியான ஒரு தகவலை தான் சொல்லியிருக்காரு.
இப்போ இங்கே இந்தியாவுடைய நிலைப்பாடுன்னு அங்கேருந்து கேட்கும்போது தான் சார் இந்தியாங்கிற பெயர். இப்போ அந்த ஹவுதி அந்த இந்தியா கூட வரக்கூடிய அந்த கப்பல்கள் மீது அட்டாக் பண்ணாங்க. அப்போ தான் ஹவுதிகள் இந்தியாவுக்கு செல்ல இருந்த கப்பல்களை அட்டாக் பண்ணது மூலம் உலக அரங்கில் ஒரு கவனம் பெறுவதற்காக செய்தார்களா, அல்லது இந்த போரில் வந்து இந்தியாவின் நிலைப்பாடு வெளிப்படணும், ஏன்னா முன்பு நம்ம வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு, பிறகு மக்களின் குரலாக பாலஸ்தீனத்துக்கு, இப்படி ஒரு நடுநிலை இல்லாமல் இப்போ வந்து அப்படியே நடுவில் இருக்கோம். இப்போ இந்தியாவை போரின் உள் இழுப்பதற்கான ஒரு சூழ்ச்சியாக இதை பார்க்கிறதா, என்ன நடந்தது?
இல்லை, அது வந்து ரெண்டு கப்பலுமே வந்து யூதர்களுடைய ஓனர் வந்து யூதர்கள். ஒரு கப்பல் ஒரு கப்பல் அங்கே ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டதுனால தாக்கப்பட்டது. அது இந்தியாவை வந்து ராஜதந்திர ரீதியில் அணுகிறதுக்கான தாக்குதல் மாதிரி தெரியல. இந்தியா தான் அங்கே போயிருக்கு. இப்போ இந்திய கப்பல் தாக்கப்பட்டதுக்கப்புறம் தான் jaishankar russia போயிருக்காரு. russia வில் பிரிக்ஸு குறித்து அந்த நாடுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நம்ம கூட்டமைப்பில் ஒழுங்காக இருக்கணும், பிரேசில் கரெக்டாக இருக்குது, russia கரெக்டாக இருக்குது, சைனா கரெக்டாக இருக்குது, சவுத் ஆஃப்ரிக்கா கரெக்டாக இருக்குது, நீங்கள் உங்களை நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டிருக்காங்க. என்ன சொன்னாங்கன்னு தெரியல, அதை பற்றி எதுவும் வெளியே இல்லை. இருந்தாலும் பிரிக்ஸ் தான் அடுத்து வந்து எப்படி இப்போ இவ்வளோ நாள் வந்து அமெரிக்கா தலைமையிலான ஜி செவன் ஆட்சி ஆளுகைக்கு உட்பட்டு இந்த உலகம் இருந்ததோ அது அப்படியே மாறி பிரிக்ஸு கண்ட்ரோலுக்கு இந்த உலகம் வரும் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் இப்போ போயிட்டுருக்கணும். இந்தியாவும் அதன் அடிப்படையில் தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை.
ஆனால் இப்போ அதான் சார், israel hamas அந்த போரை இப்படி பார்த்துட்டு இருந்த பொழுது இப்போ இந்தியாவின் நிலைப்பாடு அப்படிங்கிறது கூட ஒரு பெரிய தாக்கத்தை இதில் ஏற்படுத்த போது வருங்காலங்கள் அப்படி தானே சார் எடுத்துக்க முடியும்?
நிச்சயமாக.
அப்போ இந்தியாவுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கணும் அப்படிங்கிறது
அதான் இந்தியாவோட நிலைப்பாடு என்ன இருக்குன்னா, இது ரெண்டு விதமான ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இந்தியா மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களுக்கு மேலே அமெரிக்கா உலகத்தை தலைமை தாங்கிருச்சு. பொருளாதார ரீதியிலையும் நிச்சயமாக நம்மளும் சரி பல நாடுகள் வந்து அமெரிக்காவை சார்ந்து தான் இருக்குது. நீங்கள் அமெரிக்கா எதிரியாக இருக்கலாம், அமெரிக்கா பிடிக்காமல் இருக்கலாம், இருந்தாலும் சார்ந்து இருக்கக்கூடிய நிலை தான் இன்று வரைக்கும் இருக்குது. ஏன்னா நீங்கள் நெட்வொர்க் டெக்னாலஜி எடுத்தாலும் சரி, சிஸ்டம் டெக்னாலஜி எடுத்தாலும் சரி, சைனா வந்து தனித்தன்மையோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அங்கே கூகுள் கிடையாது, இந்த சர்ச் இன்ஜின் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டி கிடையாது. அவன் எல்லாமே தனியாக செட்டப் பண்ணி இந்த பதினஞ்சு இருபது வருஷத்தில் அவர்களுக்கு இணையாக கொண்டு வந்துட்டான். அமெரிக்கா தயவே அவனுக்கு தேவையில்லை. ஆனால் நம்ம முழுக்க முழுக்க அமெரிக்காவை சார்ந்து தான் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? நீங்கள் விண்டோஸையோ இல்லை கூ கூகுள் ச சர்ச் இன்ஜின் ஆஃப் பண்ணிட்டானாலும் நம்ம முடிஞ்சு போயிடுவோம். புரியுதா? அப்படி இருக்கும்போது முழுதாக இவர்களையும் உதறி தள்ள முடியாது, அவர்களையும் உதறி தள்ள முடியாது. இவர்களை அண்டி பிழைப்பு நடத்தி விட்டார்கள் நம்ம ஒரு அரசியல்வாதிகள். நம் நாட்டை ஸ்திரத்தன்மையோடு தனித்தன்மையோடு வைக்கலை. அதே மாதிரி russia வோ சைனாவோ அவர்கள் கூட சேர்றவனுக்கு பிஸ்னஸில் பெரிய வளர்ச்சியை கொடுப்பான், அவனால் நமக்கு லாபம்னா அதுவும் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அமெரிக்கா சார்ந்த பிஸ்னஸ் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதனால் அவன் வந்து நூற்றுக்கு எண்பது ரூபா சம்பாதிச்சாலும் இருபது ரூபாயை நம்ம கொடுத்துட்டு இருந்தால் அதுவே நமக்கு பெரிய வருமானம் இருந்துச்சு. ஐடி இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் எந்த இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி. அப்போ வந்து இந்த உலகம் வந்து பிரிக்ஸு சார்பில் மாறுச்சு அப்படின்னா பல நன்மைகள் நமக்கு வரும், சுதந்திரம் வரும், எல்லாம் வரும்னா கூட பொருளாதார ரீதியில் நம்ம அடி வாங்கிடும். இந்த இன்டர்நெட் பிஸ்னஸ்ஸு, அதுக்கப்புறம் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ஸு, அதுக்கப்புறம் இன்னும் பல தொழில்களில் வந்து நம்ம பின்னடைவுக்கு போயிடுவோம், வருமானம் வராது டாலரில். அப்படி இருக்கும்போது russia நமக்கு என்ன செய்ய போகுது, என்ன மாதிரியான பிஸ்னஸ் நம்ம பண்ண போகிறோன்றதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் இந்தியா உடனடியாக பிரிக்ஸு கூட சேர்ந்துட்டு உடனே அமெரிக்காவை தூக்கி போட்டு அடிக்கணுன்றது முடியாத காரியம். அதாவது முள்ளு மேலே விழுந்த சேலை மாதிரி அதை பார்த்தா எடுக்கணும், இல்லைன்னா கிழிஞ்சிருன்ற கதை இந்தியாவோட கதை. ஸோ அதனால் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு சொல்லி வெளியுறவுத்துறையை அதான் இந்திய அரசு என்ன முடிவு எடுக்குதுன்னு பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.
இப்போ இந்தியாவோட எடுக்க போகிற முடிவுங்கிறது எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
நிச்சயமாக மக்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும், நம்ம மக்களுக்கும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
இப்போ அங்கே அப்படியே அந்த ஹமாஸ் அங்கே போவோம் சார். இப்போ வந்து israel இவர் பிரதமர் நெதன்யாகு மீண்டும் வந்து சொல்கிறாரு, ஹமாஸை அழித்தொழிக்காமல் இந்த போர் முடிவுக்கு வரவே வராது அப்படின்னு திட்டவட்டமாக உறுதியாக இருக்கார். இவ்வளோ இழப்புகளை சந்தித்த பொழுதும் அங்கு பல எங்களுடைய பொதுமக்களை கொல்லணுங்கிறது எங்கள் நோக்கம் இல்லை அப்படிங்கிற வார்த்தையும் இடையில பயன்படுத்துறாரு. ஆனால் கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேருக்கு மேலே இறந்து போயிருக்காங்க பாலஸ்தீனியர்கள். இந்த உறுதியான நிலைப்பாடுக்கு அவருக்கு என்ன காரணம்? ஏன்னா அவருக்கு எதிராகவே அங்கே ஒரு கூட்டம் கிளம்பி கொண்டு இருக்கே சார்.
அவர் வாழ்க்கையை ஓட்டணும், அவர் வந்து அரசியலில் வந்து ஊழல் வழக்குலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அவர் அதை தான் பேசிகிட்டு இருப்பார். அவரை தூக்கிடுவாங்க, இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் அவரை தூக்கிடுவாங்க. வேறு கட்சி ஆட்சி வந்துடும். வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும்.
அதாவது இப்போ உள்நாட்டுக்குள்ளேயே ஒரு கிளர்ச்சி.
ஆமாம், அவர் சொல்லிட்டு போகலாம், கடைசி ஹமாஸ் அழிக்க வரைக்கும்னா என்றைக்கு அழிக்கிறது? நீ நூறு வருஷம் ஆகும், ஐம்பது வருஷம் ஆகும். அது வரைக்கும் நெதன்யாகு உயிரோடு இருக்க முடியுமா? இல்லை யூதர்கள் தான் உயிரோடு இருந்துட முடியுமா?
ஆனால் இப்படி பார்க்கும்போது சார், இந்த போர் அடுத்த கட்டத்தை ஒரு கை நழுவி அடுத்த கட்டத்துக்கு போனால் தானே பாலஸ்தீனியர்களுக்கான ஒரு ஒரு இறுதியான அவர்கள் போராட்டத்திற்கான ஒரு முடிவுன்னு ஒன்று கிடைக்க வரும்.
அதை தான் அங்கே அப்போ அரசியல் மாற்றம் israel இல் ஏற்படணும். Palestine இல் ஏற்பட்டு பிரச்சனைல நெதன்யாகு பதவியை விட்டு போகணும், வேறு கட்சி ஆட்சிக்கு வரணும். அது இன்னொரு அடிப்படைவாத கட்சி இருக்குது, அந்த கட்சி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இன்னும் தலைவலி தான், பிரச்சனை தீரவே தீராது. அவர்கள் தான் அடுத்து பதினெட்டு சீட்டு இருக்கான், நெதன்யாகு முப்பத்தி ரெண்டு சீட்டு, அவன் தான் பதினெட்டு. திடீர்னு அவனை போய் அவனா பிரைம் மினிஸ்டராக போட்டான். ஏன்னா போர் நிற்கும், ஆனால் அவர் பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக எடுக்கக்கூடிய நடவடிக்கை குறையாது.
மீண்டும் அப்போ போது போர்.
எப்போவுமே எதிரி மாதிரியே பார்த்துட்டு இருப்பாங்க. வேறு ஏதாவது இடதுசாரி அமைப்புகள், அந்த அமைப்புகளும் மதம் சார்ந்த அமைப்புகள் தான் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பு ஆட்சிக்கு வந்ததுன்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கும். இதுதான் இப்போதைக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஓகே சார், இப்போ இதற்கப்புறம் உலக நாடுகளெல்லாம் போரில் குளத்தில் குதிக்கும் போது அது உலக போராக மாறுமா அல்லது போர் முடிவுக்கு வருமா, இந்தியாவின் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற பல்வேறு கோணங்களில் அடுத்தடுத்து போர் நகரப்போகுது. அது மட்டும் தெரியாது. தற்பொழுது வரைக்கும் அங்கு மக்களுக்கு ஏதாவது, ஏன்னா ஆமாம் அங்கே பாலஸ்தீனியர்களில் gaza பகுதிகளில் முக்கியமாக மக்களுடைய பொது வாழ்க்கை முடங்கி போயிருக்கு, உணவுப் பொருட்கள் எதுவுமே கிடைக்கல, பசியாலும் பட்னியாலும் பலர் இறந்து கொண்டிருக்காங்கிற ஒரு செய்தி வருது. அது உண்மைதானே? ஏன்னா இங்கிருந்து போகக்கூடிய பொருட்கள் எல்லாம் கிடைக்குது, அந்த ராஃபா பகுதிகள் எல்லாம் முற்றிலும்
அதெல்லாம் இப்போதைக்கு ஃபுல்லாலாம் போகிறதில்ல. அந்த போர் நிறுத்தத்தப்போ போனதோடு சரி, அதுக்கப்புறம் வந்து வாகனங்களை அவர்கள் அனுமதிக்கலை. ஒரு சில வாகனங்களை அடிப்படை தேவைகளுக்காக கொடுத்துருக்காங்க. அது போதுமானதாக இல்லை. அவர்கள் தேவைக்கு ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் தான் ஃபில்லாகி, இப்போ ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி வேணும்னா ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிக்கோ, அந்த பாதி தண்ணி கொஞ்சம் குடிச்சிக்கோன்ற மாதிரி தான் இருக்குது. அவர்களுக்கு தேவையான உணவு, கோதுமை எதுவுமே கிடைக்கிறது இல்லை. ஏதோ கிடைப்பதை வைத்து சாப்பிட்டுட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த போர் நின்னா மட்டும்தான் அவர்களுக்கான ஓரளவுக்கு அவர்கள் நிம்மதியாக வாழ முடியுன்றது.
ஒரு புறம் இப்படி இறந்தாங்கன்னா அங்கிட்டு பசியால் பட்டினியாலும் மருத்துவமனைக்கு செல்ல முடியாமலும் ஒரு கூட்டம் இறந்து கொண்டிருக்கு. அதனால இறப்பு விகிதம் அதிகமாகிட்டு இருக்கு சார். இந்த போர் ஒரு முடிவுக்கு வரும் அல்லது அடுத்த கட்டத்தை நோக்கி எதை நகர்கிறதுங்கிறத இன்னொரு நாள் சந்திப்போம் சார். நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்ததுக்கு நன்றிகள் சார்.
நன்றி.